வணக்கம், நான் உங்கள் பிரியாளவன். எழுத்தாளர் சாண்டிலியன் அவர்களின் நாவலான யவனராணியின் வாசித்தலை தொடர்ந்து உங்களுக்கு கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் என்னும் நாவலை படித்து காட்ட விரும்புகிறேன். அதற்கு முன்னாடி எழுத்தாளர் கல்கி அவர்களை பற்றிய ஒரு சிறு முன்னுரை இதோ. எழுத்தாளர் கல்கி அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது தமிழர்கள் வாழும் ஏனைய நாடுகளிலும் மிகவும் புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளராக விளங்கினார், இன்றும் விளங்கிக் கொண்டிருக்கிறார். திரு கல்கி அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை அருகேயுள்ள பட்டமங்கலம் என்னும் ஊரில் ஒரு பிராமண குடும்பத்தில் ஒன்பதாம் திகதி செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி ஆகும். இவர் எழுத்தாளர் மட்டுமல்லாது பல இலக்கிய முகங்களை கொண்டவராகவும் வாழ்ந்திருந்தார் என்பதே உண்மை. அவை என்னவென்பதை இப்போது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நவசக்தி என்னும் இதழில் துணை ஆசிரியராக பணிபுரிந்தார். ஆகவே தமிழ் இதழியல் முன்னோடிகளில் ஒருவராக இவர் திகழ்ந்ததோடு தமிழ் உரைநடையின் உருவாக்கத்தில் பெரும்பங்கும் ஆற்றியுள்ளார் என்பது பெருமைக்குரிய விடயமாக பார்க்கத்தக்கது. அது மட்டுமல்லாது கல்கி என்னும் வார இதழை நிறுவியவரும் இவரே. தமிழில் கேளிக்கை சார்ந்த வாசிப்பையும் அதற்கான எழுத்து முறையையும் உருவாக்கி நிறுவனப்படுத்தியவரும் இவர் என அறியப்படுகிறது. தனது மானசீக குருவாகிய திரு we Kalyana Sundaram அவர்களின் பெயரையும் தனது பெயரையும் இணைத்து கல்கி என தனக்கு ஒரு புனைப்பெயரை இட்டுக்கொண்டார் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இவர் எழுதிய நாவல்கள், அதாவது புதினங்கள், உண்மையான வரலாற்றுச் செய்திகளை கொண்டிருந்தாலும் அவற்றில் அதிகமாக இவருடைய கற்பனைகளே இணைத்து எழுதப்பட்டதாக அறியப்படுகிறது. அந்த வகையில் இவர் எழுதிய முதல் நூல் ஏட்டிக்கு போட்டி என்னும் நூலாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. அதைத் தொடர்ந்து முப்பத்தைந்து சிறுகதை தொகுதிகள், புதினங்கள் அதாவது நாவல்கள், கட்டுரைகள், பயணக் கட்டுரைகள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள் என பல நூல்களை இவர் எழுதி வெளியிட்டுள்ளார். இவர் புகழ்பெற்ற செய்தியாளராகவும் விமர்சகராகவும் கூட திகழ்ந்திருக்கிறார். இவரின் பொன்னியின் செல்வன் புதினம் எமக்கு தெரிந்த புதினமே. இது மிக புகழ் பெற்றதாகவும் சமீப காலத்தில் இந்நாவல் திரைப்படமாக வெளிவந்ததையும் நாம் அறிந்ததே.
இவருடைய இன்னொரு புதினமான தியாகபூமி என்னும் நாவலும் திரைப்படமாக எடுக்கப்பட்டது இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்படியான புகழுக்குரியவரின் இன்னுமொரு புதினமான சிவகாமியின் சபதத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்டுவதில் பெருமை அடைகிறேன். திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அதாவது கல்கி அவர்கள், டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாம் அகவையில் இயற்கை எய்தினார். இவருடைய புகைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய அரசால் அஞ்சல் தலையாக வெளியிடப்பட்டது. அத்தோடு அலை ஓசை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருதும் பெற்றுள்ளார். இதோ புகழ்பெற்ற எழுத்தாளரான கல்கி அவர்களின் நாவலான சிவகாமியின் சபதத்தின் அட்டையில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன்.